Bahujan Samaj கட்சி மாநில தலைவர் armstrong கொலை வழக்குல தினசரி விசாரணையின் போது பல புதிய தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் ஒரு மூன்று பேர் கைது செய்யப்பட்டாங்க. குறிப்பாக ஜாம்பஜார் பகுதியைச் சேர்ந்த பெண் வழக்கறிஞர் மலர்கொடி, இவங்க வந்து அதிமுகவுடைய திருவல்லிக்கேணி மேற்கு பகுதியுடைய இணை செயலாளராக இருக்காங்க. விசாரணைக்கு பின்னர் மலர்கொடி கைது செய்யப்பட்டார். அதே போல மற்றொரு வழக்கறிஞரான ஹரிகரன், இவர் வந்து தமிழ் மாநில காங்கிரஸ்ல இருக்கார், அவரும் நேற்றைய தினம் விசாரணைக்கு பிறகு கைது செய்யப்பட்டிருக்கார். அதே போல சதீஷ் என்ற திமுக பிரமுகருடைய மகன் கைது செய்யப்பட்டிருக்கார். ஏற்கனவே இந்த வழக்கில் பதினோரு பேர் கைது செய்யப்பட்ட நிலையில மேலும் ஒரு மூன்று பேர் கைது பண்ணப்பட்டிருக்காங்க. இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட ரவுடி திருவேங்கடம் ஏற்கனவே என்கவுண்டர்ல சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கார். இந்த மூன்று பேருக்கும் armstrong கொலைக்கும் என்ன தொடர்பு என்ற பல தகவல்கள் வெளியாயிருக்கிறது. குறிப்பாக மலர்கொடியோடைய பின்னணி என்று பார்த்தால் இவருடைய கணவர் தோட்டம் சேகர் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு கொலை செய்யப்படுகிறார். இவ கணவருடைய கொலைக்கு பழிது இருப்பதற்காக இவரும் அடுத்தடுத்த கொலை சம்பவத்தில் இவருக்கு தொடர்பு இருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது கணவருடைய கொலையுடைய தொடர்பில் இருந்தவர்களெல்லாம் அடுத்தடுத்து கொலை செய்யப்படுகிறார்கள். அந்த கொலை சம்பவத்துக்கும் மலர்கொடிக்கும் தொடர்பு இருப்பதாக கூறப்படுகிறது. அந்த அவருடைய கணவருடைய கொலையில ஒரு முக்கிய நபராக இருந்த மயிலாப்பூர் சிவகுமார் வந்து கணவர் கொலைக்கு பிறகு இருபது ஆண்டுகளுக்கு பிறகு கொலை செய்யப்படுகிறார். அதில் மலர்கொடிய மகன் அழகுராஜா ஒரு முக்கியமான குற்றவாளி. அந்த கொலையை வந்து கணவருடைய கொலைக்கு பழிக்கு பலியாக மலர்கொடி தான் அந்த கொலையை செய்ததாக அப்போது சொல்லப்பட்டது. அவர் மீது வழக்கம் இருக்கிறது. மலர்கொடி வந்து ஜாம்பஜார் காவல் நிலையத்தில் ஒரு சரித்திர பதிவேடு குற்றவாளி, சி பிரிவு குற்றவாளியாக அங்க காவல் நிலையத்தில் இருந்து தொடர்ந்து கண்காணிப்புல இருக்கார். இவர் இவரை பத்தி விசாரிக்கும் போது மலர்கொடி அந்த பகுதியில வந்து இந்த அடிதடி உள்ளிட்ட பிரச்சனைகள் எல்லாம் ஆட்களை அனுப்புவதாக சொல்லப்படுகிறது. இதனால இவர் மீது பல வழக்குகள் இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் armstrong கொலையில கூலிப்படைக்கு ஆட்களை வந்து மலர்கொடி மூலம் அனுப்பப்பட்டதாக விசாரணையில் தெரிய வந்திருப்பதாக தகவல் வெளியாயிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நாட்டு வெடிகுண்டை வந்து மலர்கொடி மூலம்தான் நாட்டு வெடிகுண்டு இந்த கொலைக்கு பயன்படுத்தப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. ஒருவேளை armstrong கொலையின் போது ஏதாவது சம்பவம் நடைபெற்றால் அப்பொழுது நாட்டு வெடிகுண்டு வீசுவதற்காக நாட்டு வெடிகுண்டையும் கையில வச்சிருந்தாங்க. அந்த நாட்டு வெடிகுண்டை மலர்கொடி தான் கொடுத்ததாக தகவல் சொல்லப்படுகிறது. இதற்காக பல லட்சக்கணக்கில் பணம் கொடுக்கப்பட்டதாகவும் லட்சக்கணக்கில் இவருடைய வங்கி கணக்கிலிருந்து பணப்பரிமாற்றம் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த மலர்கொடி வந்து ஏற்கனவே இந்த கொலைக்கு முக்கிய ஸ்கெட்ச் போட்டதாக சொல்லப்பட்ட வழக்கறிஞர் அருளுடைய அவரோட சேர்ந்து இந்த கொலைக்கு சதித்து தீட்டம் தீட்டியதுல ஒரு முக்கியமான நபரா இருக்காரு. அதே போல ஹரிகரன் ஒரு வழக்கறிஞர் கைது செய்யப்பட்டு அவருக்கும் மலர்கொடிக்கும் தொடர்பு இருக்கிறது. அவர்தான் ஹரிகரன் தான் அருளுக்கும் மலர்கொடிக்கும் ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கார். அதே போல சதீஷ், கைது செய்யப்பட்ட சதீஷ் வந்து அருளுடைய நண்பர். அவர் திமுக பிரமுகருடைய மகன். அந்த சதீஷ் வந்து இந்த கொலைக்கு வந்து இந்த கொலை குற்றவாளிகள், இந்த கூலிப்படைகள் தங்குவதற்கு இடவசதி செய்து கொடுத்ததாகவும், ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்ததாகவும், அதே போல கார் உள்ளிட்டவைகளை கொடுத்து உதவி செய்ததாக சதீஷும் கைது செய்யப்பட்டிருக்கார். ஒட்டுமொத்தமாக மூன்று பேர் இந்த கொலையில முக்கியமான குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு ஒரு மூன்று கார்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. பல காரணங்கள் சொல்லப்படுகிறது. மலர்கொடி ஏற்கனவே இந்த சிவகுமார் கொலைக்கு முன்னாடி armstrong வந்து இந்த சிவகுமார் கொலை செய்ய திட்டம் தீட்டிய போது armstrong ஓடைய தலையீட்டால வந்து சிவகுமார் பல நேரங்களில் காப்பாற்றப்பட்டதாகலாம் தகவல் சொல்லப்படுகிறது. அந்த கோபம் இருந்ததாகவும், அதே நேரத்தில் பணம் கொடுக்கும்போது இது போன்ற கூலிப்படைகளை வைத்து ஆட்களை அனுப்பி இது போன்ற சம்பவத்திற்கு உதவி செய்திருப்பதாகவும் காவல்துறை தரப்புல தெரிவிக்கிறாங்க. அதே போல ஹரிகரன் வந்து இதுல ஒரு முக்கியமான ஒரு தொடர்புல இருக்கார். அதாவது அருளை வந்து மலர்கொடிட்டு அறிமுகப்படுத்தியது மட்டுமல்லாமல் armstrong வந்து கத்தி மற்றும் அருவாள்ல மட்டும் வெட்டிட முடியாது, ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா நம்ம அங்கிருந்து கொலை செஞ்சு செய்ய போனவங்க தப்பிக்க முடியாது என்ற அடிப்படையில நாட்டு வெடிகுண்டும் கையில இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவர் தான் அதுக்கான பிளானை போட்டு கொடுத்ததா சொல்லப்படுகிறது. நாட்டு வெடிகுண்டை மலர்கொடியிட்ட இருந்து ஹரிகரன் தான் வாங்கி இந்த கொலை கும்பல்கிட்ட கொடுத்ததா சொல்லப்படுகிறது. இதுவரை பதினாலு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. மேலும் சிலர் தொடர்ந்து விசாரணைக்கு வளையத்துக்குள் கொண்டு வரப்பட்டிருக்காங்க. அருளுடைய உறவினர்கள், நண்பர்கள், அருளுடைய அருள் தான் இந்த கொலைக்கு ஸ்கெட்ச் போட்டதாக சொல்லப்பட்ட நிலையில அருளோடு தொடர்புடைய இந்த நபர்கள் அனைவருமே விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வரப்பட்டிருக்காங்க. அது மட்டுமல்லாமல் இந்த ஆற்காடு சுரேஷுடைய கொலை மட்டும்தான் இந்த கொலைக்கு காரணமா அப்படிங்கிற மாதிரி காவல்துறை விசாரிச்சதுல பல தொடர்புகள் இதுல வருகிறது. அதாவது பல ரவுடிகளோட ஏற்கனவே armstrong கு இருக்கக்கூடிய முன்விரோதத்தால அந்த ரவுடிகள் இந்த கொலைக்கு திட்டம் தீட்டி கொடுத்தது மட்டுமல்லாமல் இந்த கூலிப்படைகளுக்கு ஆட்களை தேர்வு செய்தது, அது மட்டுமல்லாமல் பொருள் உதவி, பண உதவி என பல்வேறு விதத்துல சின்ன சின்ன உதவிகள் இந்த கொலைக்கு செஞ்சிருப்பதாக சொல்லப்படுகிறது. அவர்கள் எல்லாருமே இந்த விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரப்பட இருக்காங்க. வடசென்னையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரபல ரவுடியாக இருந்தவர் தற்பொழுது சிறையில் இருக்கார். அவர் உடைய அவரும் இந்த கொலையில் ஏதாவது தொடர்பு இருக்கா என்ற கோணத்துல காவல்துறை விசாரிக்கிறாங்க. பல முக்கிய ரவுடிகள், அதாவது A plus A plus plus ரவுடிகள் இருக்காங்களா, அந்த மாதிரி பெரிய ரவுடிகள், முக்கியமான ரவுடிகள், பிரபல ரவுடிகளுக்கு இதுல ஏதாவது தொடர்பு இருக்கிறதா? ஏன்னா ஒரு armstrong, ஒரு மாநில கட்சியுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய armstrong அவருடைய வீட்டின் அருகே தொடர்ந்து கண்காணித்து கொலை பண்ணியிருக்காங்கன்னா அதுக்கு ஒரு பெரிய திட்டம் இருக்கும், இதுக்கு பெரிய ஒரு கும்பல் இருக்கலாம், இதுக்கு பெரிய ஒரு பின்னணி இருக்கலாங்கிற அடிப்படையில் தான் காவல்துறை விசாரணை மேற்கொண்டு வர்றாங்க. தொடர்ந்து நபர்கள் கைது செய்யப்பட்டு வந்தாலும் எல்லா கட்சியிலும், அதாவது பிரபல முக்கியமான கட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் இந்த கொலையில தொடர்புல இருக்காங்க. இதுல வேற ஏதாவது பின்னணி இருக்கா? அதாவது ரவுடிகளோடு இருக்கக்கூடிய முன்விரோதம், இந்த ஆற்காடு சுரேஷ் கொலை வழக்குக்கான பழி தீர்க்கக்கூடிய அந்த பழிவாங்கும் செயல், அது மட்டுமல்லாமல் அவர் செய்யக்கூடிய ரியல் எஸ்டேட் தொழிலில் ஏதாவது முன்விரோதம் இருக்கா அப்படிங்கிற அடிப்படையில் அவர் கடைசியா எங்கெங்கெல்லாம் ரியல் எஸ்டேட் பண்ணாரு, எங்கெங்கெல்லாம் பிரச்சனைகள் இருந்துச்சோ அந்த சம்பவ இடத்துக்கெல்லாம் போய் காவல்துறை போய் அங்க போயெல்லாம் நேரடியாக விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. அது மட்டுமல்லாமல் armstrong உடைய செல்போன்ல வந்து தொடர்ந்து பல மாதங்களுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் பேசியிருக்கா, அதுல பேசுனதுல இது மாதிரி ரவுடி கும்பலை சேர்ந்தவங்க ஏதாவது மிரட்டும் தொழில பேசியிருக்காங்களா, அது போன்ற நபர்கள் பேசியிருக்காங்களா, ஏதாவது பிரச்சனைக்குரிய, அதாவது ரியல் எஸ்டேட் பிரச்சனைக்குரிய நபர்கள் பேசியிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி அந்த டெலிஃபோன் நம்பர், அதாவது செல்போன் எண்கள்லாம் வைத்து காவல்துறை வந்து அந்த பட்டியலை சேகரித்து விசாரிச்சுட்டு வராங்க. அதாவது இந்த ஆற்காடு சுரேஷ் உடைய கொலைக்கு பழிக்கு வாங்குவதற்காக இந்த கொலை செய்யப்பட்டதாக கூறப்பட்டாலும் இதனுடைய பின்னணியில பல தகவல்கள் வெளியாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் காவல்துறையோட விசாரணை தற்போது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கு. பத்து தனிப்படைகள் வந்து பல்வேறு கோணங்களில் விசாரிக்கிறாங்க. பதினாலு பேர் கைது செய்யப்பட்டதுல ஒருத்தர் என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கார். முக்கியமான குற்றவாளிகளாக ஏற்கனவே கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கக்கூடிய அருள், திருமலை, ஆற்காடு சுரேஷுடைய சகோதரர் பாலு, அந்த பொன்னை பாலு மூணு பேரையும் வந்து மீண்டும் கஸ்டடி எடுத்து விசாரிப்பதற்கும் காவல்துறை முடிவு பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து ரகசிய இடத்துல இந்த கைது செய்யப்பட்ட நபர்களிடம் விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சந்தேகப்படக்கூடிய நபர்கள்ட்ட விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பல கோணங்களில் விசாரிக்கக்கூடிய இந்த ஒரு முக்கியமான கொலை வழக்குல பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாவதற்கான வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது.